Hi everyone, welcome back to Ammu Vlog twenty twenty four. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு காலத்தில் இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் நம்பரை நம்ம எப்படி கம்பைன் பண்ணலாம் அப்படிங்கிறத எக்ஸாம்பிளோட பார்க்கலாம். இப்போது நான் இங்கே ஒரு டேட்டா வச்சுருக்கேன். இந்த டேட்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நேம் லாஸ்ட் நேம் ரெண்டுமே இருக்குது. ஸோ இதை எப்படி நம்ம கம்பைன் பண்ணலாம் அப்படிங்கிறது ஈக்குவல் போட்டுதுங்க. ஈக்குவல் கொடுத்துட்டு ஜஸ்ட் நீங்கள் எந்த காலத்தை கம்பைன் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபஸ்ட்டு காலத்தை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அந்த செல்லை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டா ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஆம்பர்சன் சிம்பிள் அந்த அண்டு இருக்கு இல்லையா, ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு கொட்டேஷன் மார்க், அது டபுள் கொட்டேஷன் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஸ்பேஸ் கொடுத்துங்க. அகைன் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு டபுள் கொட்டேஷன், அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஆம்பர்சன் சிம்பிள், அதுக்கப்புறம் செகண்ட் செல், எந்த செல் செகண்ட் செல் தான் நீங்கள் வந்து கம்பைன் பண்ண போகிறீங்க. ஸோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ட்ரு கொடுத்தா போதுமானது. இது உங்களுக்கு வந்துடும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ப்ளஸ் இடத்துல டபுள் டேப் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே உங்களுக்கு கம்பைன் ஆகிடும். இல்லை எனக்கு இந்த இடத்துல வந்து ஸ்பேஸ் வேண்டாம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டபுள் கொட்டேஷன் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஸ்பேஸை நீங்கள் கிளியர் பண்ணிவிட்டு என்ட்ரு கொடுத்தா போதுமானது. அப்படியே என்ன ஆகும் உங்களுக்கு, அந்த இருக்கிற ரெண்டு டெக்ஸ்ட்டுமே, அது ரெண்டு வேர்டு இருக்கக்கூடிய ரெண்டு வேர்டுமே ஃபுல்லாகவே மெர்ஜ் ஆகிடும். நீங்கள் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஜஸ்ட் நீங்கள் டபுள் கிளிக் பண்ணனா ஆட்டோமேட்டிக்காக ரெண்டுமே உங்களுக்கு மெர்ஜ் ஆகிடும். இல்லை எனக்கு ஸ்பேஸ் வந்து ஜாஸ்தி வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு தேவைப்படுதோ நீங்கள் என்ன பண்ணலாம், அது வரைக்கும் நீங்கள் கொடுத்துக்கலாம். எவ்வளோ ஸ்பேஸ் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம், அந்த டபுள் கொட்டேஷன் இருக்கு இல்லையா, ஸோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ஸ்பேஸ் விட்டுக்கலாம். இதே சேம் வே பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ் நீங்கள் மெர்ஜ் பண்ணாலும் சேம் வே தான். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஈக்குவல் கொடுத்துங்க, செல்லை செலக்ட் பண்ணிங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தேன், ஆம்பர்சன் சிம்பிள், அப்புறம் கொட்டேஷன், அதுக்கப்புறம் ஸ்பேஸ் விட்டுங்க, அதுக்கப்புறம் கொட்டேஷன், அதுக்கப்புறம் ஆம்பர்சன் சிம்பிள், அப்புறம் செகண்ட் செல். ஓகே, அதை செலக்ட் பண்ணிவிட்டு என்டர் கொடுத்துருங்க போதும். ஸோ நீங்கள் இங்கே வச்சுட்டு ஒரு டபுள் டேப் பண்ணால் போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான் சேம் வே. நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த ரெண்டுமே எனக்கு வந்து நம்பர் கண்டினியூஸாக வேணும் அப்படின்ற பட்சத்தில் இந்த இடத்துல என்ன பண்ணும், அந்த ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஸ்பேஸை குறைச்சிடுங்க. இங்கே பாருங்க, உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு இந்த இடத்துல ஸ்பேஸை குறைச்சிட்டோம் நீங்கள் ஜஸ்ட் என்ட்ரு பண்ணால் போதும், அந்த நம்பர் வந்து கண்டினியூஸாக உங்களுக்கு கம்பைன் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு காலத்தில் இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் ஆர் நம்பர் வந்து மெர்ஜ் பண்ணுறது அல்லது கம்பைன் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.